ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
புரி ஜெகநாதரின் கண் ஏன் அவ்வளவு பெரிதாக உள்ளது தெரியுமா? சுபத்ராவின் தாய் ரோகிணி ஒரு நாள் துவாரகைக்கு வந்தபோது ருக்மணியின் வேண்டுகோளின்படி ரோகிணி தாயார் கிருஷ்ணரின் பாலலீலைகளை கூறினார். வெளிநபர் யாரும் உள்ளே வராதவாறு காவலுக்காக நின்றிருந்த சுபத்திரை கிருஷ்ண லீலைகளை கேட்டதும் கண்களில் நீர் வழிந்து விழிகள் பிதுங்கி கைகள் சுருங்கி மரம் போல் நின்றாள். வெளியில் சென்றிருந்த கிருஷ்ணரும் பாலராமரும் சுபத்திரை ஏன் இவ்வாறு நிற்கிறாள் என்று சுபத்திரையின் அருகில் வந்தபோது வெண்ணெய் திருடும் லீலை காதில் கேட்டதும் அதீத ஆனந்தத்தில் இருவரும் கண்கள் பெருத்து உடல் உருகி மரம் போல் நின்றனர். இதே உருவத்தோடு பூமியில் காட்சி கொடுக்க வேண்டும் என நாரதர் வேண்டிக் கொண்டதால் இன்றும் புரியில் அதீத ஆனந்த ரூபத்துடன் கிருஷ்ணர், சுபத்திரை, பலராமர் ஜெகநாதராக நமக்கு காட்சி அளிக்கிறார். புரி யாத்திரையில் கலந்து கொள்ள விருப்பமுள்ளவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். மேலும் விவரங்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அடியேன் தாசன்.